أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فليقاتل في سبيل الله الذين يشرون الحياة الدنيا بالآخرة ومن يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما. وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا.
விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன். அல்லாஹுடைய அருள் உங்களுக்கு கிடைத்தாலோ நானும் உங்களுடன் இருந்திருக்க வேண்டாமா? அவ்வாறு இருந்திருந்தால் பெரும் பாக்கியத்தை நான் அடைந்திருப்பேனே என்று உங்களுடன் சம்பந்தமில்லாதவர்கள் கூறுவதைப் போல அவர்கள் கூறுகின்றனர். மறுமை வாழ்க்கைக்காக இவ்வுலக வாழ்க்கையை துறப்பவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்யட்டும். எவரேனும் அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிந்து வெட்டப்பட்டாலும் அல்லது வெற்றி பெற்றாலும் நாம் அவர்களுக்கு அதி சீக்கிரத்தில் மகத்தான கூலியை கொடுப்போம்.
பலவீனமான ஆண்களையும் பெண்களையும் சிறு குழந்தைகளையும் பாதுகாப்பதற்காக அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் போர் புரி போர் புரியாதிருக்க நேர்ந்த காரணம் என்ன? அவர்களோ இறைவனை நோக்கி, எங்கள் இறைவனே, அநியாயக்காரர்கள் வசிக்கும் இவ்வூரிலிருந்து எங்களை வெளியேற்றுவாயாக, நீ எங்களுக்கு உன்னிடமிருந்து பாதுகாவலரையும் ஏற்படுத்துவாயாக, நீ எங்களுக்கு உன்னிடமிருந்து உதவி செய்பவரையும் ஏற்படுத்துவாயாக என்று பிரார்த்தனை செய்த வண்ணமாக இருக்கின்றனர். ஆகவே இத்தகைய சமயத்தில் உண்மை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வின் வழியில் அவசியம் போர் புரிவார்கள். நிராகரிப்பவர்களோ இவர்களுக்கு எதிராக ஷைத்தானுடைய வழியில்தான் போர் புரிவார்கள். ஆகவே ஷைத்தானுடைய நண்பர்களுடன் நீங்கள் போர் புரியுங்கள், அவர்களின் தொகை அதிகமாக இருக்கின்றதே என்று தயங்காதீர்கள். நிச்சயமாக ஷைத்தானுடைய சூழ்ச்சி மிகவும் பலவீனமானதே.